அஜமி சிறந்தவர் அல்ல, அஜமியை விட அரபி சிறந்தவர் அல்ல, கருப்பரை விட சிவந்தவர் சிறந்தவர் அல்ல, சிவந்தவரை விட கருப்பர் சிறந்தவர் அல்ல. அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர் யாருக்கு தக்குவா கூட இருக்குதோ அவர்தான் அல்லாஹ்விடத்திலே சிறந்தவர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமத்துவத்தை சொன்னார்கள், எல்லோரும் சமம் என்பதை சொன்னார்கள். இன்று எத்தனையோ இடங்களில் நாங்கள் காண கிடைக்காத ஒன்றுதான் சமத்துவம். எங்களோட ஊர்களில் சமத்துவத்தை பற்றி நான் ஒரு சில விடயங்களை சொல்லுகிறேன். எங்களுடைய ஊர்களிலே சமத்துவ விடயத்தில் நாங்கள் எங்கே தெரியுமா தவறு செய்கிறோம்? எங்கே தெரியுமா தவறு செய்கிறோம்? எங்களோட ஊருக்கு ஒருத்தர் வந்துட்டார் என்று சொன்னால், அவர் வெளியூர்காரராக இருந்தார் என்றால் அவரை நாங்கள் ட்ரீட் பண்ணும் விதம், அவரை நாங்கள் அவருடன் அணுகுமுறை, அவருடன் நாங்கள் காட்டும் அணுகுமுறை வித்தியாசம், வேற ஊர்க்காரர் என்பதற்காக. அல்லது எங்களுடைய ஊர்களிலே ஒரு சில கிராமங்கள் இருக்கும், அந்த கிராமத்தை நாங்கள் ஒதுக்கித்தான் பார்ப்போம், அந்த கிராமத்தை நாங்கள் தாழ்த்தித்தான் பார்ப்போம். வெறுமனே அந்த கிராமம் இருக்கக்கூடிய அந்த இடம் என்பதற்காக மாத்திரம் ஒதுக்கி பார்ப்போம். அந்த கிராமமா, அந்த ஊரா, அது அப்படித்தான். கொஞ்சம் அந்த ஊர்ல நாங்க